வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான ஆரோக்கியமான Kollu Dosai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு தேங்காய் சட்னி, இது ரெண்டும் தான் காம்போவாக பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கேரளா ரைஸ் எடுத்திருக்கேன். அதாவது மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, பழுப்பரிசி. அது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நார்மல் அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மட்டை அரிசி வந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நார்மலாக உள்ளவங்க சாதாரண அரிசி எடுத்துக்கலாம், பச்சரிசி. சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த அரிசி சேர்க்குறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கிறதுனால மிக்சியிலே போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் நிறையா போடுறதா இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் மிக்சியாக இருக்கிறதுனால நல்லா ஒரு 2 தடவை போட்டு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ ரெண்டாவது போட்டு அரைச்சதும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிட்டேன். ஏன்னா நம்ம அலசி வேறு தண்ணி ஊற்றுவோம். அதனால் ஆரம்பத்துலேயே நீங்கள் வந்து கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா அப்புறம் தண்ணி அலசி ஊற்றும் போது கரெக்டாக வரும். இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம அரைக்க போகிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ அது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து அதோட போட்டு அரைக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ இதை வந்து தனியாக அரைச்சிட்டு அதோட சேர்த்துக்கிறேன். இப்போ அவலும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது தேவைப்பட்டால் தோசை ஊற்றையில் நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா 8 மணி நேரம் புளிச்சிருச்சு. நான் வந்து ரொம்ப பொங்கி வந்துருங்கிறதுக்காக 2 பவுலில் மாற்றிட்டேன். இப்போ பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ரெண்டுமே லைட்டாக அப்படியே பொங்கி வந்துருச்சு. இப்போ அது தனியாக இருக்கட்டும். நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம், துருவின தேங்காய். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா. நான் வந்து ஒரு 10 வரமிளகா சேர்க்குறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி, ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பல் பூண்டு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டிக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாவு வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசை ஊற்றுற பதத்துக்கு கலக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் இட்லியாக ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். இட்லியாக ஊற்றுனீங்கன்னா தண்ணி ஊற்றாமல் அப்படியே நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். தோசையாக ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊத்தப்பம் மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். சொந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் தோசை. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சி வச்சு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ரொம்ப இழுக்க வராது, அவல் சேர்த்துருக்கிறதுனால மெல்லிசாக வராது. அதனால் கொஞ்சம் கனமாகவே நீங்கள் ஊற்றிக்கோங்க. அவல் வந்து சேர்க்கணும்னு கட்டாயம் அவசியம் இல்லை. அவல் கட்டாயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இது வந்து பயர் வகைகள் வந்து எப்பயுமே புளிக்க விட்டோம்னா சீக்கிரமாக ரொம்ப வந்து பொங்கி வந்துடும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து தோசை ஊற்ற வரல, ரொம்ப புளிச்சிருச்சு, பொங்கி வந்துருச்சு அப்படின்னா அரிசி மாவு கலந்துக்கோங்க. கொஞ்சம் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இழுக்கிறதுக்கு வரும். இல்லைன்னா நான் வந்து 8 மணி நேரம் சொல்லியிருக்கேன், ஒரு 5 மணி நேரம் கூட நீங்கள் விட்டுக்கோங்க. 5 மணி நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக தான் புளிச்சிருக்கும், தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும். ரொம்ப நேரம் புளிப்பு ஏற ஏற உங்களுக்கு தோசை வந்து ரொம்ப அப்படியே மாவு மொறு மொறுன்னு வந்துடும், ஊற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து புளிக்க வச்சு ஊற்றிருக்கிறதுனால இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் புளிக்க வைக்காமையும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் மட்டும் புளிக்க விட்டுட்டு ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு நல்லா வரும். அவ்வளோதான், அருமையான Kollu Dosai ரெடி. இப்போ நமக்கு அருமையான கொள்ளு தோசையும் சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சாம்பாரும் வச்சுருக்கேன். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து புளிக்க விடாமல் தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். புளிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி கனமாக தான் ஊற்ற வரும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.